கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமாகப்பட்ட guru bhagavan, அதாவது பிரகஸ்பதி, இவர் உங்களுடைய நான்காம் பாவத்துல நின்று உங்களுடைய suriya bhagavan, உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி சூரியனை பார்க்கும் பொழுது, இந்த சூரியனும் குருவும் இணையும் பொழுதோ இவர்கள் பார்க்கும் பொழுதோ சிவராஜ யோகம் உண்டாகும். இந்த சிவராஜ யோக அமைப்பு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கும், ஒரு அருமையான ஒரு அமைப்பு உண்டாகும். ஏன்னா கும்பராசி எப்பவுமே சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த இடம் பலம் பெறும் பொழுது, அதுவும் அது யோக நிலையில் இருக்கும் பொழுது அது சிறந்த அமைவு. அந்த அமைவு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியா வந்தடையும். ஆக கும்பராசி என்பர்கள்னா சொல்ல வேண்டியதே இல்லை, எதுலையும் தெளிவா கிளியரா யோசிச்சு செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாம அன்பு பாசம் பந்தம்ன்றது என்னைக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மேல அன்பு வச்சாலும் முழுமையா வைப்பீங்க, நம்பிக்கை வச்சாலும் முழுமையா வைப்பீங்க, சைலண்டா தான் இருப்பீங்க. ஆனா களத்துல இறங்குனா உங்களுக்கு நிகர் நீங்க தான்ற அளவுக்கு இறங்கி செயல்பட்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருவீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரையிலையும் தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க. ஒரு சில விஷயங்களில் வைராகியம் வச்சுட்டீங்கன்னா அதை முடிக்கணும், முடிக்காம வேற எதையும் பார்க்க மாட்டீங்க. அப்படி எல்லா விஷயத்திலையும் பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் இருந்தும் நம்பிக்கையும் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள்ட்டு நிறைய விஷயங்களை கடந்த காலகட்டங்களில் செய்து நீங்க சம்பாதிக்கும் போது உங்களை மற்றவங்க பயன்படுத்தினாங்க. உங்களுடைய வேலையை விட்டுட்டு கூட மற்றவங்க வேலையை பார்த்து எத்தனையோ நல்லது செஞ்சீங்க. இதனால நிறைய ஏமாற்றங்கள் அடைஞ்சீங்க. இது உங்களுக்கு மன உளைச்சலையும் கொடுத்தது. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க சில கஷ்டங்கள் படும்போது அதுவே உங்களுக்குன்ட்டு மற்றவங்க கை கொடுக்காதது மன வருத்தத்திற்குரிய விஷயம்தான். அப்போ வாழ்க்கையில உங்க சுய முயற்சியில தான் நீங்க எப்பவும் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைவுகள் இயற்கையாகவே கும்பராசிக்கு உண்டு. ஏன்னா நிறைய சிரமங்கள் பட்டு கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஒரு இலக்கை உருவாக்கி உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை. இப்போ இந்த கொஞ்ச காலமா கடந்த 5 வருஷமா உங்களை மாதிரியான மன உளைச்சல் இருக்கிறவங்க இல்லை. நிறைய இழப்புகள் உங்களை சார்ந்தவங்களையும் இழந்தீங்க, நிறைய இழப்புகளை சந்திச்சீங்க, நிறைய நஷ்டங்களை கண்டீங்க. அதுலயும் கூட இருந்தே சில துரோகங்கள் அவங்க சுயநலத்துக்காக உங்களை பலவித பாதிப்புகளுக்கு ஆளாக்கிட்டாங்க. இதனுடைய விளைவுகள் இப்போ நீங்க தீராத சில நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க.
ஆக எங்க வாங்கக்கூடாதோ எங்க கொடுக்க கூடாதோ, பணம் வரவு செலவு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்போ இந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் அமைவுகளும் கிடைக்குமா, அதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு அமையுமா நினைச்ச உங்களுக்கு அந்த வாய்ப்பு இந்த 2025 வருடம் ஜனவரி மாதத்துல இருந்து உங்களுக்கு கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய சில கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலையில வருது. அதுல முதலாகவே இந்த குருவும் பிளஸ் சூரியனும் இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு மாபெரும் முதல் படியாகவே உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா ரொம்ப நாளா தடப்பட்ட விஷயங்கள் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு பாடுபட்டு எஃபோர்ட் போட்டு எல்லாத்தையும் செய்து சில சக்சஸ்ஃபுல் அடைய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அப்படியே தட்டு தடுமாறி அப்படியே நிற்கும். ஆனா முடிஞ்சதுன்னா ரூட் கிளியர். ஆனா இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கும். அப்போ இதற்கு ஒரு வழி தீர்வுகள் பிறக்குமான்னு எதிர்பார்த்தீங்க இல்லையா? அந்த தீர்வுகளுக்கும் அந்த வழிகளுக்கும் ஒரு அருமையான நேரம் இதனால உருவாக போகுது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதனால மூவ் பண்ணுங்க. நீங்க தொழில் ரீதியில நடந்த அந்த சரிவுகளை மீண்டும் சரிகட்டி ஒரு வளர்ச்சியை அடையறதுக்கு உண்டான ஒரு ஊன்றுகோலாக இந்த நேரம் இருக்கும். மூவ் பண்ணுங்க. ரொம்ப நாளா இந்த தொழில் ரீதியில இதை செய்யலாம் இதை பண்ணலாம்னு நினைச்சிருந்திருப்பீங்க. அந்த விஷயங்களை இப்ப செய்யுங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும். 100% அது ஒரு சக்சஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதுலயும் நீங்க உங்க பார்ட்னர்ஷிப்போ இல்ல வேலை ஆட்களோ ஏதாவது ஒரு மாற்றங்களை உண்டாக்கணும் எப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல அது செய்யலாம். ஏன்னா கும்பராசி என்பர்கள் நிறைய பேர் தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்குலாம் முடிவெடுத்தவங்க இருக்கீங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், மீண்டும் தொழில ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க, சாதிக்க போறீங்க. அடுத்தது வேலையில நிறைய இன்னல்களை சந்திச்சீங்க, நிறைய இடைஞ்சல்கள். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் உங்களை காயப்படுத்திட்டாங்க, உங்களுக்கு ஒருபடி மேல பதவியில் இருக்கிறவங்களும் உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க. மொத்தத்துல இந்த நிலை காரணம் என்னன்னா, நீங்க எப்பவும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, யதார்த்தம், உண்மையா இருப்பீங்க, ஓப்பனா இருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய நல்ல பேர் நம்பிக்கையை கிடக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்ச்சிகளும், அப்போ இதிலிருந்து ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கணும்னா அந்த இடத்துல ஒரு ப்ரமோஷனோ ஒரு இடமாற்றமோ கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பு இருக்கிற உங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. ஏமாற்றங்கள் சில சந்திச்சு இருந்தாலும், ஆனால் அந்த ஏமாற்றங்களுக்கு கால நேரம் தான் காரணமே தவிர நீங்க அதற்கு முழு காரணமும் கிடையாது. ஆனால் இதனால கிடைச்ச ஒரு அனுபவம் வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவல்ல நீங்க சக்சஸ் அடையறதுக்கு ஒரு பெரிய ஊன்றுகோலா இது இருக்க போகுது. அதுலயும் கும்பராசி அன்பர்கள் குடும்ப ரீதியில பாதிக்கப்பட்டவங்க நிறைய. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் பாதிக்கப்பட்டு போச்சு. பிள்ளைகளுக்கும் குடும்ப ரீதியில அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களுக்கு எதிர்மறைவா உண்டாயிடுச்சு. இப்படி நிறைய பிரச்சனைகள், இது எப்படி சரி பண்ண போறோம்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு suriya bhagavan guru பார்வை பெறும் பொழுது தந்தை ஸ்தானத்திற்கு பலம் பெருக்கும். அந்த தந்தை ஸ்தானத்தை பலம் பெருகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகளுடைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய நேரம் உங்களுக்கு கிடைக்கும். சேர்க்கை, சிநேகிதம் எது இருந்தாலும் சரி, அவர்கள் எடுத்த முயற்சிகளும் முடிவுகளும், ஏன் சிலர் திருமண விஷயங்களிலேயே விடாமுயற்சியோட உங்களுடைய பேச்சை மீறி எடுக்கக்கூடிய முடிவுகளில் இருந்து கூட அவங்கள உங்களுக்கு சாதகமா கொண்டு வரக்கூடிய நிலையை உருவாக்கிடுவீங்க. இந்த நிலை இந்த இடத்துல உருவாக போகுது. அதுலயும் guru bhagavan புத்திரகாரகன். அப்போ இந்த புத்திரகாரகனுடைய பலம் சூரியனுக்கு கிடைச்சி அவர் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, பிள்ளைகள், கும்பராசியில் பிறந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் தன் தாய் தந்தை பார்த்து பூரிப்படைகிற அளவுக்கு சில நல்ல விஷயங்களை செய்வீங்க. கல்வியில நல்ல மாற்றங்களும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதே நேரத்துல ஆரோக்கிய ரீதியில நல்ல மேன்மைகள் உண்டாயிருக்கும். சில குழந்தைகளுக்கு திடீரென்று உடல் ரீதியில எதிர்பாராத சில மாற்றங்களும் சில நோய்களும் கஷ்டங்களும் பாதிப்புகளும் வந்திருக்கும். அந்த பாதிப்புகள் ஆட்டோமேட்டிக்காவே நீங்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டாகும். ஆக கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரியதா இருக்கிறதுனால சில நல்ல விஷயங்களும் சில முயற்சிகளுக்குரிய எண்ணங்களும் இந்த நேரத்துல பிரதிபலிச்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது 50-60 வருடத்திற்கு மேல வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு இந்த பென்ஷன் பணமோ கொடுத்த பைனான்ஸ் சார்ந்த பணமோ இது வரலையேன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இந்த நேரத்துல அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. முயற்சிகள் எடுத்தால் 100% இதனால நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. அதுலேயும் கும்பராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. உடல் ரீதியில சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்யற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. சிலருக்கு பெயின் இந்த பாடியில உங்களுக்கு போன்ல இருந்து உங்களுடைய நரம்பு உங்களுடைய எலும்பு சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. கண்டிப்பா அதுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும். மேலும் கும்பராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில புத்திரபாகியம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் இந்த பிரகஸ்பதியால உங்களுக்கு கிடைக்க போகுது. தெய்வ பார்வையும் தெய்வ அனுகூலம் தெய்வ அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதனால எத்தனையோ மன வருத்தத்திற்குரிய விஷயங்கள் உங்களை நீங்கி ஒரு மன மகிழ்ச்சியான தருணமா இருக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. வெளிநாட்டில இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரமாகவும் புது புது முயற்சிகளில் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போகுது. ஆக கும்பராசி அன்பர்களே, முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும்.